மேலும் உயிர், மெய், உயிர்மெய், அலகெழுத்து, கீழலகெழுத்து, நடுவலகெழுத்து, மேலழகெழுத்து, கூட்டெழுத்து, குறிப்பெழுத்து போன்ற ஆறு எழுத்துக்கள் உள்ளன. ஏற்கனவே ஒன்று, இரண்டு, மூன்று கூட்டல் ஆறு, ஒன்பது வகையான எழுத்துக்கள் உள்ளன. மேலும் எண்கள் என்ற வடிவில் உட்பிரிவுகள் உள்ளன. ஒன்பது பிளஸ் ஒன்று எழுத்துக்கள். இவை எழுத்துக்கள், இவை எண்கள். மேலும் எடை, அளவு முறைகள். அளவு முறைகளில் மூன்று வகைக்கும் மேலாக உள்ளன. எனவே பதிமூன்று, பத்து, பதிமூன்று, பதிமூன்று வகையான எழுத்து முறைகள் உள்ளன. இவற்றில் உயிர் மெய் மட்டும் நாம் பார்க்கிறோம். மேலும் பல எழுத்துக்கள், சிக்கலான எழுத்துக்கள்லாம் இன்னும் பல உள்ளன. இதில் மந்திரங்கள் வேற இருக்கின்றன.